ஓம் நம சிவாய. வணக்கம் அன்பர்களே. இன்றைய ஆன்மீக பதிவில் எந்தெந்த கிழமையில் பிரதோஷம் வந்தால் என்னென்ன பலன்கள் என்பதை பார்ப்போம். ஞாயிற்றுக்கிழமை வரும் பிரதோஷத்தில் சூரிய திசை நடப்பவர்கள் கண்டிப்பாக கலந்து கொள்ள வேண்டும். இதனால் சூரிய பகவானின் அருள் நமக்கு கிடைக்கும், துன்பம் விலகும், பிரிந்திருந்த குடும்பம் ஒன்று சேரும். திங்கள் கிழமையில் வரும் பிரதோஷம் சோமவரம் என்று அழைக்கப்படுகிறது. இது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. திங்கட்கிழமை பிரதோஷத்தில் கலந்து கொள்வதால் மன அமைதியும் மகிழ்ச்சியும் கிடைக்கும், மன வலிமை மேம்படும். செவ்வாய்க்கிழமையில் வரும் பிரதோஷம் மனிதனுக்கு வரக்கூடிய ருணம் மற்றும் ரணத்தை நீக்கக்கூடிய பிரதோஷம். இதில் கலந்து கொள்வதால் செவ்வாயால் வரும் கெடு பலன்கள் நீங்கும், பித்ரு தோஷம் விலகும், கடன் தொல்லை தீரும். புதன்கிழமையில் வரும் பிரதோஷத்தில் புதன் திசை நடப்பவர்கள் மற்றும் புதனை லக்னாதிபதியாக கொண்டவர்கள் கண்டிப்பாக கலந்து கொள்ள வேண்டும். இதன் மூலம் புதனால் வரும் கெடு பலன் நீங்கும், அறிவு வளரும், படிக்காத பிள்ளையும் படிக்கும், கல்வி சிறக்கும். குரு பார்க்க கோடி நன்மை என்பார்கள். வியாழக்கிழமையில் வரும் பிரதோஷத்தில் கலந்து கொள்வதால் கிரக தோஷத்தால் ஏற்படும் தீமை குறையும். சுக்கிரன் திசை நடப்பவர்கள், சுக்கிரனை லக்னாதிபதியாக கொண்டவர்கள் வெள்ளி அன்று வரும் பிரதோஷத்தில் கலந்து கொள்ள வேண்டும். இதனால் உறவு மேம்படும், சகல ஐஸ்வர்யமும் கிடைக்கும். சனிக்கிழமையில் வரும் பிரதோஷத்தை சனி மகா பிரதோஷம் என்றே கூறுவார்கள். ஒரு சனி பிரதோஷம் சென்றால் நூற்றி இருபது வருடம் பிரதோஷம் சென்ற பலன் கிடைக்கும். கிரக தோஷத்தால் ஏற்படும் தீமை குறையும், பஞ்சமா பாவமும் தீரும், சிவனின் அருள் கிடைக்கும். அவரவர் திசைக்கேற்ப பிரதோஷத்தில் கலந்து கொண்டு நற்பலன்களை பெறுவோம். காணொலியை கண்ட அனைவருக்கும் மிக்க நன்றி.